ஏம்மா அங்கே நின்னுட்ட? உள்ளவா.
தேவி, இது உன் வீடம்மா, வா உள்ளவா.
வாமா தேவி.
அம்மா. கௌரி, இனிமேல் நான் இங்கதான் இருக்க போறேன். அப்பா என்ன இந்த வீட்டுல இருக்கலாம் சொல்லிட்டாரு. எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஏதோ புதுசா பிறந்த மாதிரி இருக்கு. இனிமேல் ஜாலியா சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே உங்க கூடயே இருக்க போறேன்.
நான் செஞ்ச தப்பை எல்லார் முன்னாலையும் மனப்பூர்வமா ஒத்துக்கிட்டேன். தேவியும் நம்ம குடும்ப ரத்தம் தான், நம்ம வாரிசு தான். ரஞ்சினிக்கும் கௌரிக்கும் இந்த வீட்டில் எவ்வளவு உரிமை இருக்கோ அத்தனை உரிமையும் தேவிக்கும் இருக்கு. நீங்கெல்லாம் மனப்பூர்வமா ஏத்துக்குவீங்கிற நம்பிக்கையில தான் தேவியை நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். தேவி இங்க இருக்கிறதுல யாருக்காவது ஆட்சேபனை இருந்தா இப்பவே வெளிப்படையா சொல்லிருங்க. என்ன எல்லாரும் அமைதியா இருக்கீங்க?
மாமா, நீங்க எடுக்கிற எந்த முடிவுக்கும் இதுவரைக்கும் யாரும் எந்த தடையும் போட்டதில்லை. தேவி மேல யாருக்கும் வெறுப்போ கோபமோ இல்ல. அதையும் மீறி உங்களுக்கு யாருக்கும் ஆட்சேபனை இல்லைங்கிற பதில் வேணும்னா அத பார்வதி அக்கா தான் சொல்லணும்.
தேவியும் என்னோட பொண்ணுதான். இவளுக்கு இந்த வீட்டுல எல்லா உரிமையும் இருக்கு. இனிமே இவ நம்மளோடயே இருக்கட்டும்.
தேங்க்யூமா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
கௌரி, உனக்கு சந்தோஷம் தானே?
எனக்கும் ரொம்ப சந்தோஷம்பா. தேவி எனக்கு தங்கச்சியா இருந்தாலும் நாங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் இருப்போம். இனிமே எனக்கு வீட்டுல போரே அடிக்காது.
என்ன விளையாடுறீங்களா? என்ன விளையாடுறீங்களா? யாருவ? யாரோ ஒருத்தி திடீர்னு புதுசா வந்தானா உறவுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ள சேர்த்துக்குவீங்களா? அதுவும் யாருக்காவது ஆட்சேபணம் இருக்குதான்னு கேக்குறீங்க. யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்களா? நீங்களா முடிவு பண்ணி தானே கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
அண்ணா
அதான அர்த்தம். இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு பொண்ணை கூட்டிட்டு வந்து இதான் என் பொண்ணுன்னு எல்லாரும் முகத்திலையும் கரிய பூசுற மாதிரி ஏத்துக்கணும்னு சொன்னா எப்படி ஏத்துக்குவாங்க? இங்க இருக்கிற யாருக்குமே இஷ்டம் கிடையாது. ஓப்பனா சொல்லணும்னா இவங்க எல்லாம் சொல்றதுக்கு பயப்படுறாங்க, முதுகெலும்பு இல்லாதவங்க. ஆனா நான் அப்படி கிடையாது.
டேய், என்னடா பேசுற?
எங்கேந்திர வந்தது உனக்கு இவ்வளவு தைரியம்? தேவியை ஏத்துக்க இஷ்டம் இல்லைன்னு நாங்க உங்ககிட்ட சொன்னோமா?
குதர்க்கமா பேசி குடும்பத்துல குழப்பத்தை உண்டாக்கணும்னு தான் இவன் பேசுறான்.
அண்ணா, என்னாச்சுண்ணா உனக்கு? தேவியோட முகத்தை பாருண்ண, நம்ம தங்கச்சிண்ண. ஆனா அவ முகத்தை பார்த்து கூட உனக்கு இறக்கம் வரலையா?
போதும், நிறுத்துங்க. ஆள் ஆளுக்கு மந்திரிச்சு விட்ட மாதிரி ஒரே மாதிரி பேசிட்டு இருக்கீங்க. கூட்டு குடும்பம் ஆலமரம்னு சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, இந்த விஷயத்தை ஒருத்தருக்கு பிடிக்கல கூட அதை ஏத்துக்கணும். தேவி இந்த வீட்டுல இருக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. இப்ப அவங்க இருந்து கிளம்பி ஆகணும். ஒரு நிமிஷம் கூட அவங்க இருக்க கூடாது.
டேய், என்னடா பேசுற? தேவி யாருன்னு தெரியுமாடா உனக்கு?
அழகேசா, நீ எதுவும் பேச வேண்டாம், விடு. முகுந்த என்ன நினைக்கிறானோ அதை பேசட்டும்.
ஓ, நாங்க தொண்டை வலிக்க சொல்லிட்டு இருப்போம், நீங்க இந்த காதல வாங்கி அந்த காதல விட்டுருவீங்க. கடைசியா நீங்க சொன்னதான் சட்டன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பீங்க. அதானே?
முகுந்தா, நீ அளவுக்கு மீறி பேசிக்கிட்டு இருக்க, இது உனக்கு நல்லது இல்ல.
நீங்க பேசாதீங்கப்பா. நீங்க வேணா அவர் பேசுறதுக்கு தஞ்சாவூர் பொம்மை மாதிரி தலையாட்டிட்டு இருக்கலாம், மான ரோசை இல்லாதவரா இருக்கலாம். ஆனா என்னால அப்படி இருக்க முடியாது.
டேய் முகுந்தா, நிறுத்துறியா?
இதோட வாய மூடிக்கிட்டு உள்ள போயிடு. யார்கிட்ட பேசிட்டு இருக்கேன்னு தெரியுமா உனக்கு?
டேய், நீ முத போட அந்த பக்கம்.
அண்ணா நீ உள்ள வா.
இவரு வயசு கோளாறுல சபல புத்தியில பண்ண தப்புக்கு இன்னைக்கு பரிகாரம் தேடணுங்கிறதுக்காக இந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்திருக்காரு. நாளைக்கு ஊர்ல இருக்கிற 4 பேருக்கு தெரிஞ்சா காரி துப்ப மாட்டாங்க. சும்மாரா. ஆமா, இவதான் எங்க அப்பாவுக்கு பிறந்தவனு உன்னால மைக்க பிடிச்ச சொல்ல முடியுமா? இல்ல காரி துப்புனா அதை தொடச்சிட்டு சும்மா தான் இருப்பீங்களா?
டேய், நாங்க பதில் சொல்லிக்கிறோம்டா. காரி துப்புனா மூஞ்ச தொடச்சுக்கிறோம். உனக்கு என்னடா வந்தது? போடா, போய் வேலையை பாடுறா.
அப்பா, என்னாச்சு உங்களுக்கு? உங்களுக்கு என்ன கெட்டு போயிடுச்சா? இவர் என்னதான் தப்பு பண்ணாலும் அதுக்கு ஆதரவு கொடுத்துட்டு இருப்பீங்களா? இங்க பாருங்க, உங்க எல்லாருக்கும் முடிவா ஒண்ணு சொல்றேன். தேவி இந்த நிமிஷமே வீட்டை விட்டு வெளியில போகலன்னா அதுக்கப்புறம் நான் இங்க இருக்க மாட்டேன். இப்ப நீங்க இவளை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறீங்களா, இல்ல நான் இந்த வீட்டை விட்டு வெளியில போகட்டுமா?
ஏய் போடா, நீ இந்த வீட்டுல இருக்க வேண்டிய அவசியம் இல்ல, கிளம்பி போ.
அப்பா என்ன?
அப்ப என்ன விட நேத்து வந்து இந்த பொண்ணு உங்களுக்கு முக்கியமா போயிட்டால?
ஆமாடா, உன்னை விட தேவிதான் எங்களுக்கு முக்கியம். நீ போறதுனா போடா, இங்க யாரும் வருத்தப்பட போறதில்ல.
என்னங்க, அவன் நம்ம பிள்ளைங்க.
பிள்ளையாடி அவன், பிள்ளையாவன் மனசுல கொஞ்சம் கூட ஈவ இறக்கம் இல்லாத சுயநலவாதியா இருக்கான். அந்த பொண்ணு முகத்தை பாரு, எதிரிக்கு கூட துரத்துறதுக்கு மனசு வராது. அவளை துரத்துறது மட்டும் இல்லாம அவனுக்கு எவ்வளவு திமிரு இருந்தா எங்க அண்ணனே எதிர்த்து பேசுவான். ஏய் போடா, நீங்க இருக்க வேண்டிய அவசியமே இல்லடா. என் முகத்துல முழிக்காதடா, போடா.
அழகேசா, யாரும் யாரையும் துரத்த வேண்டாம். முகுந்தனுக்கு பக்குவமா சொல்லி புரிய வைப்போம்.
ஆமா, நான் குச்சி ஐசி சாப்பிடுற சின்ன பையன், எல்லாருமே சேர்ந்து எனக்கு புரிய வைக்கிறதுக்கு.
சரிப்பா, நீ வளர்ந்த புத்திசாலியாவே இரு. தேவி இந்த வீட்டில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்கு என்ன காரணம் அதை சொல்லு முதல்ல.
நீ சொன்ன மாதிரியே சின்ன வயசுல சபல புத்தியில நான் தப்பு பண்ணிட்டேன். தப்புதான், தப்பு மட்டும் இல்லை, இந்த குடும்பத்துக்கு மிகப்பெரிய துரோகம் பண்ணிட்டேன். அதுக்காக நீ எனக்கு தண்டனை கொடுக்கணும்னு நினைக்கிறியா? இதோ உன் முன்னால தலை குனிஞ்சு நிக்கிறேன். நீ என்ன தண்டனை கொடுத்தாலும் அதை நான் மனப்பூர்வமா ஏத்துக்கிறேன்.
அண்ணே,
இதை பாருப்பா, எனக்கு எல்லாருமே ஒண்ணுதான். இந்த வீட்டை விட்டு தேவியை வெளியே துரத்துறதையோ இல்ல நீ இந்த வீட்டை விட்டு வெளியேறதையோ இங்க இருக்கிறவங்க யாரும் விரும்பல, விரும்பவும் மாட்டாங்க. இந்த குடும்பத்திலிருந்து ஒருத்தர் பிரிஞ்சு போனா கூட நான் உயிரோட இருக்க மாட்டேன். இது சத்தியம், சத்திய வாக்கு. நான் செஞ்ச தப்புக்கு நீ ஏன் எனக்கு தண்டனையை கொடு. இல்ல உன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணுமா சொல்லு, கேட்கிறேன்.
ஐயோ மாமா, என்ன வார்த்தை சொல்றீங்க?
தப்பில்லை விசாலோ, இப்ப நான் அண்ணாமலையோ இந்த குடும்பத்துக்கு தலைவனோ இல்லை. நம்ம முகுந்த முன்னாலே நான் குற்றவாளி. சொல்லுப்பா, எனக்கு என்ன தண்டனை கொடுக்க போறேன்?
உங்களை தண்டிக்கிறதுக்கு நான் யாரு பெரியப்பா?
டேய் என்னடா சொன்ன? பெரியப்பாவா?
ஆமா, அவரு பெரியப்பா தானே. என்னதான் பாசத்தை குட்டி வளர்த்தாலும் நீங்க வேற அவரு வேற தானே. நான் வேற கிருஷ்ணன் வேற தானே. நம்ம குடும்பம் வேற அவங்க குடும்பம் வேற தானே.
டேய் முகுந்தா, என்னடா பேசுற நீ? நம்ம குடும்பத்தை பிரிச்சு பேசுறியா? ராஸ்கல், அவ்வளவு தைரியம் வந்துடுச்சா?
ஆமா, உங்க குடும்பம் வேற எங்க குடும்பம் வேறதான்.
நீ பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
அண்ணா, இப்படி பிரிச்சு பேசுறதுக்கு உனக்கு எப்படி என்ன மனசு வருது?
இத பாருன்னு, தெருவுல போற நாய் நம்ம வீட்டுக்குள்ள வந்துச்சுன்னா அதை அடிச்சு விரட்டாம அதை பசிக்கு சாப்பாடு போடுற குடும்பம் நம்ம குடும்பம்.
தேவி யாருன்னு? நம்ம தங்கச்சின்னு. நம்ம ரெண்டு பேரும் உடம்புல ஓடுற ரத்தம் தான் அந்த பொண்ணு உடம்புலயும் ஓடுது. அந்த பொண்ணு வெளியே விரட்டுன்ற ஒரே காரணத்துக்கு ஒட்டு மொத்த குடும்பத்தையும் பிரிச்சு பேசியது உனக்கே நல்லா இருக்கா என்ன?
போதும், நிறுத்துடா. நீ கேட்க வேண்டிய கேள்வி எல்லாம் நான் கேட்டுட்டு இருக்கேன். உன் அப்பா தப்பு பண்ணிட்டு வந்து நிக்கிறாரு, அதை கேட்கறதுக்கு துப்பு இல்ல. என்ன கேள்வி கேட்கறியா? இன்னைக்கு இவன் வருவா, நாளைக்கு இவங்க அம்மா வருவா, அதுக்கப்புறம் அண்ணன் தம்பி யாராவது வருவாங்க. ஆள் ஆளுக்கு 10 லட்சம் ரூபாய் எடுத்து கொடுத்துட்டு இருப்பாரு. அதை பார்த்துட்டு நாங்க சும்மா இருக்கணுமா?
முகுந்தா, போதும், நிறுத்திக்க. இதுக்கு மேல பேசுன நல்லா இருக்காது.
பெரியப்பா பண்ற தப்பெல்லாம் பாத்துக்கிட்டு இந்த வீட்டுல தலையாட்டிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது. எங்களுக்கு சேர வேண்டிய சொத்தை பிரிச்சு கொடுக்க சொல்லுங்க. நாங்க தனியா போயிடுறோம். அதுக்கப்புறம் யார வேணாலும் கூட்டிட்டு வந்து இந்த வீட்டுல வச்சுக்கங்க, கூத்தடிங்க.
டேய், என்னடா சொன்ன? என்ன வார்த்தை சொன்ன?
சொல்றது என்ன தப்பா?
எங்க அண்ணனே ஏத்து பேச உனக்கு பெரிய ஆயிட்டாடா நீ. டேய், உன்னை என்ன பண்ற போறா? டேய், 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 நீ நல்ல கதையும் அடைய மாட்டடா, எல்லாத்துக்கும் அனுபவிப்படா, நீ வாழவே மாட்டடா, அயோக்கிய ராஸ்கலே.
வேண்டாம், நிறுத்துங்க, இதோட நிறுத்திடுங்க. நான் வந்தா குடும்பத்துக்குள்ள இவ்வளவு பிரச்சனை வருமுன்னா சத்தியமா நான் வந்திருக்க மாட்டேன். என்ன மன்னிச்சிருங்க. எப்ப போல நானாதையா வாழ்ந்துடுறேன். நான் வரேன்.
அம்மா தேவி, நில்லுமா. இங்க பாருமா, இந்த வீட்டுல உனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. இங்க யார் எது உன்ன சொன்னாலும் இதுதான் உன் வீடு, இதுதான் உன் குடும்பம்.
முகுந்தா, உன்னை தப்பு சொல்ல மாட்டேன். நீ பேசுறதுல நியாயம் இருக்கு. அதுக்காக குடும்பத்தை பிரிச்சு பேசாதே. ஏன்னா இது கூட்டு குடும்பம்.
இத பாருங்க, இந்த கூட்டு குடும்பம் வெங்காய குடும்பம் எதுவுமே எனக்கு தேவையில்லை. எல்லாமே தலைக்கு மேல போயிடுச்சு. இனிமேல் அந்த வீட்டுல இருக்க மாட்டேன். உங்க கண்ணு முன்னாடி உங்க தம்பி என்ன போட்டு அடிக்கிறாரு, அதை பார்த்துட்டு நீங்க சும்மா தானே நின்னுட்டு இருந்தீங்க. இதுல இருந்தே தெரிய வேண்டாம் அவரை எந்த அளவுக்கு மைக்கு இந்த அளவுக்கு தயார்படுத்தி வச்சிருக்கீங்கன்னு. இனிமேல் ஒரு நிமிஷம் கூட என்னால இந்த வீட்டுல இருக்க முடியாது. எனக்கு சேர வேண்டிய பங்கு உங்களால பிரிச்சு கொடுக்க முடியுமா முடியாதா? பதில் சொல்லுங்க பெரியப்பா. முடியாது. ஏன்னா உங்களால சொத்தை பிரிச்சு கொடுக்க முடியாது. எங்க அப்பா மாதிரி கடைசி வரைக்கும் ஒட்டுமொத்த குடும்பமும் உங்களுக்கு அடிமை மாதிரி இருந்து சம்பாரிச்சு கொடுக்கணும். அதை எடுத்துட்டு போய் நீங்க கூத்தியா புளிக்க குடிப்பீங்க, அப்படிதானே?